என்ன பாருங்க, பிளைட் வாழ இல்லை, எவ்வளவு பெரிய பாதிப்பு, யாரும் கேட்க ஆள் இல்லை. மதுரை டு சென்னை ஐம்பதாயிரம் ரூபாய் டிக்கெட் போட்டு வச்சிருக்கேன். என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணாங்க. பெட்ரோலுக்கு விலையா பாருங்க, யாராவது கேட்க ஆகலாம். இன்னைக்கு டாலருக்கு மதிப்பு அப்படி அசிங்கப்பட்டு கூச்சம் இல்லாம சொல்லி, அதனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னா பாதிப்பு இல்லைன்னா நீங்க பைசா கொடுத்து சாப்பிட மாட்டீங்க, அதனால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. வெளிநாட்டு போனா உங்களுக்கு ஆட்கள் வந்து சிவப்பு கம்பளம் விரிச்சு கூட்டிட்டு போயிடும், ஒரு பாதிப்பு இல்லை. சாதாரண வேலைக்கு பழகி போறவன் கையில இருந்து ரூபா படைச்சுன்னு அவனுக்கு தெரியும் கஷ்டம். ஒரு டீ குடிச்சா ஒரு ரூபான்னு அவன் சொல்லுவான், நம்ம ரூபாயில தொண்ணூறு ரூபா போயிடும். ஒரு மன்மோகன் சிங் இருந்துச்சு அறுபது ரூபா தான் போகும். அங்கிருந்து ஒரு பொருள் வாங்கினா அவன் ஒரு விலை சொன்னான்னா அது நமக்கு இந்த ரூபாய் கணக்கில் மாத்திச்சு பெருசா வந்துடும். பல வழிகள்ல இந்த மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு சர்க்கார். அவன் வந்து மதத்தையும் ஜாதியும் சொல்லி ஓட்ட வாங்கி நோக்கம். இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை வாழ வைக்கணும்னா அதுக்கு வேற நிறைய வழி இருக்கு. பிஜேபி ஆர் எஸ் எஸ் கோடானு கோடி பணத்தை வச்சிருக்கான். அதை ஏழு ஏழு பிள்ளைகள் எடுத்து படிக்க வைக்கிறான், அதுல வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம், அதற்கான முன்முயற்சிகள் எடுக்கலாம். ஆனா அதுக்குள்ள போக மாட்டான். பிரிச்சு ஓட்டு வாங்குறது நோக்கம். அதனால என்ன பாருங்க, இன்னைக்கு கூட நாங்க வரைச்சி பேசிட்டு இருந்தோம். பல்கலைக்கழகங்களுக்கான பல சட்டங்களை இன்னைக்கு காலி பண்ணியாச்சு. எதிர்காலத்துல எந்த உத்தரவாதமும் இல்லை, எல்லாம் தனியார் கையில போயிடும். அப்படி போற சமயத்துல அவன் அவனுக்கு ஏற்றபடி ரேட்டா வைப்பான். இப்ப நான் சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல், சாதா ஸ்கூல்ல பிள்ளைகள் வீட்டுல இருந்து போய் படிச்சுட்டு இருக்கு. ஒரு டேர்முக்கு மூன்றரை லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் எல்லாம் இருக்கு. அப்ப ஒரு சாமானிய அதை பற்றி பார்க்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா கவர்மெண்ட் ஸ்கூல் போயிட்டு இருந்தா பாதி பாவப்பட்டது ஸ்கூல் போகுது, பழைய கற்காலத்துக்கு போக வேண்டியிருக்கும். அதனாலதான் அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்க வேண்டும் என்பது சோசியலிஸ்ட் கொள்கை, சமத்துவம் பேச வேண்டிய கொள்கை. கல்வி அரசாங்கம் பொறுப்பெடுக்கணும், கல்வி அரசாங்கம் தான் கொடுக்கணும் சொல்லுது. ஆனா அவங்களுடைய கொள்கை வந்து முழுமையான தனியார் மயமாக அப்படி போயிட்டு கையை விட்டு போயிடும். அப்புறம் பாத்தீங்களா, அதானிக்கு சொத்து எவ்வளவுன்னு கேட்டேன்னா பல லட்சம் கோடி. அப்போ இதே நேரத்துல இங்க ரேஷன் இல்லைன்னா அங்க சாப்பாடு இல்லை. ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை அவ்வளவு பெருசா நினைக்குது. ஒரு பக்கம் வறுமை நிலைமை இது, மறுபக்கம் என்னது பல லட்சம் கோடிக்கு அதிபதி. இதுதான் அந்த பாசிச கோட்பாட்டுக்கும் சோசியலிஸ்ட் கோட்பாட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி. அவங்களுக்கு கூட்டம் கூட்டது மதம் தான். எதை வேணும் தூக்கிட்டு சொல்லுவான். ராமர் கோயில் சொல்லுவான், அடுத்து திருப்பரங்குன்றம் சொல்லுவான், காசின்னு சொல்லுவான், வேற ஒன்னும் சொல்லுக்கு இல்லை. பாவப்பட்ட மக்களுக்கு வறுமையை பற்றி பேச மாட்டான். பொன் ராதாகிருஷ்ணன் வாய்களையே பேசுவார். இந்து மக்களுக்கு நாங்க வந்து கல்வி உதவி தொகை எந்த இந்து மக்கள் கொடுத்தாங்க, இவனா வாங்கியிருக்கானா? அதே நேரத்தில் மாத்திக்கலுங்க. தமிழ் புதல்வன் திட்டத்துல, புதுமை பெண் திட்டத்துல எத்தனை இந்து இளைஞர்கள் பிள்ளைகள் பயன்பெற்று இருக்கு, எத்தனை இந்துக்களுக்கு பட்டா கொடுத்திருக்கோம், அவன் என்ன உதவிச்சுதான் யாருக்கு, எத்தனை பேருக்கு கலைஞர் கனவு எல்லாம் கட்டி கொடுத்திருக்கோம், எத்தனை பேருக்கு மகளிர் உதவி தொகை கிடைச்சிருக்கு. பஸ்ல யாராச்சும் இந்து யாராவது சொல்ல, நேற்று கனிமொழி மேடம் அவங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. வட இந்தியால இருந்து ஒருத்தன் வந்து அவங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப பேசிக்கிட்டு நான் உங்க கட்சியில சேர்ந்திருக்கேன்னு சொன்னார். உறுப்பினர் கடை கட்டிருக்கேன் என்னன்னு கேட்டாங்களா. ஒரு கட்சியிலையும் கொள்கை இல்ல. பெரியார்ல இருந்து தொடங்கி இன்னைக்கு வர உறுதியா கொள்கையை பேசக்கூடிய கட்சி திமுகன்னு சொல்லி. இந்த கட்சிக்குன்னு கொள்கை இருக்கு. நம்ம பட்டினியிலா சமூகத்தை உருவாக்கணும்னு சொன்னோம், அதான் உருவாக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னோம், அதனாலதான் இலவசமா கல்வியை கொடுத்தோம். எல்லாருக்கும் மருத்துவம் கொடுக்கணும்னு சொன்னோம், அதனாலதான் மருத்துவத்தை இன்னைக்கு அவ்வளவு கீழே வர கொண்டு போயிருக்கோம். இந்த சித்தாந்தமும் இந்த கொள்கையும் சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு பயன்படக்கூடிய சித்தாந்தமும் கொள்கையும் ஆகும். இந்த இயக்கம் வந்து மிக வலுவாக இங்க கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது சும்மா ஒண்ணா யாரும் என்ன செய்ய முடியாது, அசைச்சு பார்க்க முடியாது. அது நேரத்தில் வெகுஜன மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் நாம் பெற்றிருக்கின்றோம். ஏன்னா பல வழிகள்ல நம்ம வந்து கடந்த பத்தாண்டு காலம் சுத்தி சுத்தி வந்து எல்லா இடத்தையும் பழகி ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்ச காரியங்களை செய்து கொடுக்கணும். நூறு சதவீதம் பெர்ஃபெக்ஷன் பண்ண முடியுமானா முடியாது. இன்னைக்கு ஒரு ஊருக்கு நம்ம வந்து ரோடு போடுவோம், அடுத்து தண்ணி வேணும்னு கேட்பாங்க, தண்ணி கொடுப்போம். அடுத்து பஸ் வேணும்னு கேட்பாங்க, பஸ் விடுவோம். அடுத்து லைட் வேணும்னு லைட் போடுவோம். அது போய் பெருகிட்டே இருக்கும், நாளுக்கு நாள் வந்துட்டே இருக்கும். நம்ம தேவைகளை மாதிரி தான். நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவை. முன்னால் நீங்க பார்த்தீங்கன்னா வீட்டுல போனா ஒண்ணுமே தேவை இருக்காது, சாப்பாடு மட்டும் தேவை.
அதுக்கப்புறம் இப்ப எவ்வளவு ஆடம்பரம் வந்தாச்சு, எவ்வளவு பொருள் வந்தாச்சு, நாளுக்கு நாள் கண்டுபிடிக்க பொருள் எல்லாம் வீட்டுல வந்துட்டு இருக்கு. அப்ப இது மாதிரி மனிதனுடைய தேவை என்பது கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கு. எல்லா தேவையும் நடத்த முடியுமான்னு முடியாது. ஆனா எவ்வளவு பண்ணிருக்கு, இயன்ற அளவுக்கு பண்ணிருக்கமானது கேள்வி. நம்ம பொறுப்பு இல்லாம இருந்தோமா, பொறுப்பா இருந்தோமா அப்படி நம்ம கணக்கு கூட்டி பார்த்தாலும் தம்பி இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பல ஆயிரம் கோடி நிதியை வந்து அள்ளி கொட்டி இருக்கு. நம்முடைய ஆட்சியில ஒரு குடும்பத்துல பயன்பெறாத குடும்பமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுல ஒன்னு இலவச பஸ் பயணம், இல்லைன்னா இந்த மகளிர் உரிமை தொகை, இல்லைன்னா முதியோர் பென்ஷன், இல்லைன்னா பிள்ளைகளுக்கான தமிழ் புதல்வன் திட்டம், இல்லைன்னா புதுமை பெண் திட்டம், இப்படி எதுலயாவது உள்ள கனெக்ட் ஆகாத ஒரு வீடு கூட இருக்காது. தம்பி நான் வந்து யாவரும் கேளீர்னு நிகழ்ச்சி நடத்தினேன். அது எப்படின்னா யாவரும் கேளீர்னா எல்லோரும் உறவுகள் தலைப்பு கொடுத்து எல்லா சமுதாயத்தில் உள்ள ஆட்களையும் கூப்பிட்டு நாங்க ஒரு கூட்டம் போட்டு பேச, அது இங்க நடத்தணும், தக்கல் நடத்தணும், அடுத்து நடத்தணும், எல்லா சமூகத்தை சார்ந்த மக்களும் வந்து இருந்தாங்க. அது நான் அவங்கள்ட்ட பேசின பேச்சை கேட்டுட்டு நான் வந்து கார்ல ஏறி போயிட்டேன். நம்ம ஆட்கள் ரெண்டு கம்யூனிட்டி கிட்ட பிரச்சனை, அந்த ரெண்டு கம்யூனிட்டியில் உள்ள ஆட்களும் கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. ரெண்டு வெளியே நின்றுட்டு அவங்களுக்குள்ளே கூப்பிட்டு சொல்லலாம், அமைச்சர் இவ்வளவு பக்குவமா ஒற்றுமை பற்றி பேசிட்டு வர்றாரு, இதுக்கு வர நம்ம சண்டை படி அர்த்தம் இல்லை, நமக்கு நம்ம விஷயத்தை பேசி முடிச்சிடணும்னு சொல்லிட்டு ரெண்டு சமூகத்துக்கு கூடிய பிரச்சனையை நாம அன்பா வச்ச ஒரு வேண்டுகோளை ஏற்று எல்லாரும் ஒற்றுமையா வாழணும்னு சொன்ன வச்சுட்டு போறாங்க. அப்ப அதாவது இயற்கையின் விதின்னு ஒண்ணு, for every action there is equal and opposite reaction. இங்கிலீஷ்ல ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு வினை செயல் உண்டு. இதுக்கு பேர் இயற்கையின் விதி. இது வந்து யாருமே தப்ப முடியாது. சதாம் ஹுசேன் நான் சின்ன பையனாக சமயத்துல தொட்டகம் பிடிச்சி ஆளை போய் தூக்கில போட்டுருவான். மருமகளை போட்டுட்டான், மோனை போட்டுட்டான், அவனை போட்டான், இவனை போட்டான், எல்லாம் போட்டு எவனாலும் தூக்கி போட்டுருவான். புரிஞ்சு போச்சு. கடைசியில பஞ்ச பரதேசியா நாயை விட கேவலமா நின்று தாடியும் எடுக்கல, மீசையும் எடுக்கல, அழுக்கு சட்டை மாத்தவும் முடியல, ஜெயில கிடந்துட்டு கடைசியில தூக்கி தூக்கில போட்டாங்க. திருச்சி முடிஞ்சு. நம்ம சித்தாந்தம் மக்களை காப்பாத்தும், அவன் சித்தாந்தம் மக்களை என்ன செய்யறான், காலி பண்ணிடுறான். அப்ப நம்ம சித்தாந்தம் மக்களை காப்பாற்றக்கூடிய சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் நம்ம பேசிதான் ஆகணும். நீ எவ்வளவு போய் போன மாசம் பிஜேபியால பொறுக்கவே முடியல. ஏன் பொறுக்க முடியலன்னா காமராஜர் இருக்க சிலைக்கு நாங்க போய் கருப்பு சட்டை போட்டு மாலை போடி போட்டுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பெருந்தலைவர் காமராஜர் இருக்க டெல்லி வீட்டுல அவர் இருக்க சமயம் பசுவத தடை சட்டத்தை அவர் எதிர்த்தார் என்ற காரணத்திற்காக வீட்டை அன்னைக்கு இந்த ஜனசங்கமும் ஆர் எஸ் எஸ் அமைப்புகளும் சேர்ந்து தீ கொளுத்தது. அதை நாங்க எடுத்து பிரஸ்ல சொல்லிட்டு போறோம். எங்களுக்கு ஏன் கோவம்னா அந்த காமராஜரை இவனு காமராஜ் ஆளாம். இப்போ யாருக்காளு பிஜேபி காரன் யாருக்காளு காமராஜ் ஆளாம். எவ்வளவு அசிங்கம் தான். அம்பேத்கர் அவன் தொட முடியுமா? அப்ப காமராஜர் அவன் தொட முடியாது. அண்ணாமலை இடத்துல சொல்லாரு, ஒரே ஒரு இடத்துல மட்டும் சிவன் கோயில் நந்தி சிலை வந்து ஒதுங்கி. அதுக்கு விளக்கம் என்னன்னா, நந்தன் வந்து பாவம், அவன் வந்து கடவுளுக்கு பயந்தவன். அவங்க ஒவ்வொரு கோயிலா போயிட்டு வரான், கடைசி எந்த கோயில் வரான். இந்த கோயிலுக்கு வர சமயத்துல பாவம் தூரத்திலிருந்து எட்டி பார்க்க, உள்ள வரக்கு ஒரு உரிமை இல்லை. அவன் ஏன்னா ஜாதியில குறைஞ்சவன், தீட்டு வர முடியாது. அப்ப அவன் அங்கேருந்து எட்டி பார்ப்பான். எட்டி பார்த்தவொன்னா இவரு கொஞ்சம் நீங்கன்னு சொன்னாரான் நந்திட்டு. அவன் நந்தி கொஞ்சம் நினைச்சு நீங்கிச்சு. அவன் அங்கிருந்து பார்த்தான். இது அவன் பெருமையா பேச. அவன் நான் சொல்ல, ஏன் அவர் பாவம் பார்த்தாலும் கூட்டுருப்படா உள்ள, நீ எனக்கு பக்தி பண்ற, நீ எவ்வளவு ஒரு கோயில் மேல சுத்தி உள்ள வாயா அப்படிலாம் அப்படி எவ்வளவு விளக்கம் சொல்லான்னு பார்த்துடுங்க. அப்ப அம்பேத்கர் சொன்னாரு, இதெல்லாம் கட்டுக்கதைப்பா, இதெல்லாம் விட்டுரு, அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்கும் உரிமை உண்டுன்னு சொன்னாரு. அப்போ ஓட்டை கொண்டு அம்பேத்கர் தூக்கிட்டு இருந்தாங்க. இந்த மலையில பாவப்பட்ட மலைவாழ் மக்கள் அவனை பிடிச்சி வச்சிருக்கான் பொய்ய சொல்லி. எனக்கு பார்த்தா பரிதாபமா இருக்கு. எவ்வளவு அப்ப இன்னைக்கு ஜாதியை பற்றி பேசக்கூடிய, ஜாதி பெருமை பற்றி பேசக்கூடியவன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள்கிட்ட அம்பேத்கர் தூக்கிட்டு போறான்னா எவ்வளவு பெரிய தப்பு. அதான் இடையில நீங்க பாத்துருப்பியா, பாண்டிச்சேரியில என்ன அம்பேத்கர் சிலை மாலை போட போறேன் விட்டாங்க, போடவே கூடாது, உனக்கு இதுக்கு உரிமை இல்லை. இப்ப தம்பி திக்கணாக்கோட்டில் ஒரு கோயிலுக்குள்ள அவங்க தலித் மக்கள் ஏறப்படாதுன்னு தடுத்துட்டாங்க. பிறகு அந்த கோயில் அரசாங்கம் எடுக்க முடியும். அப்ப இது அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றா பயன்படுத்தும். நமக்கு எதிரி ஒண்ணுதான், அந்த எதிரி நம்முடைய கொள்கை எதிரி. அந்த எதிரி தான் இந்த ஏழை எளிய மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கூடிய ஒரு சித்தாந்தம், மக்கள் மத்தியில் வெறுப்பை ஏற்படுத்துகிற சித்தாந்தம், மக்கள் மத்தியில் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை முறியடிப்பது நம்முடைய ஒற்றை இலக்கு.